Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் ஈரோடு சம்பத் நகர் உழவர் சந்தையில் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி விற்பனையான காய்கறி விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். தக்காளி 1 கிலோ 20 ரூபாய், கத்தரிக்காய் 48 ரூபாய், வெண்டைக்காய் 34 ரூபாய், புடலங்காய் 38 ரூபாய், பீர்க்கங்காய் 42 ரூபாய், சுரைக்காய் 8 ரூபாயிலிருந்து 10 ரூபாய் வரை, சாம்பல் பூசணி 22 ரூபாய், சர்க்கரை பூசணி 16 ரூபாய், அவரைக்காய் 36 ரூபாய், கொத்தவரை 30 ரூபாய், பாகற்காய் 42 ரூபாய், முள்ளங்கி வெள்ளை 20 ரூபாய், முள்ளங்கி சிகப்பு 30 ரூபாய், குண்டு மிளகாய் 26 ரூபாய், பெரிய வெங்காயம் 45 ரூபாய், சின்ன வெங்காயம் 36 ரூபாயிலிருந்து 48 ரூபாய் வரை, மரவள்ளி 25 ரூபாய், தேங்காய் 58 ரூபாய், சேனை 40 ரூபாய், முருங்கைக்காய் 80 ரூபாய், இஞ்சி புதியது 42 ரூபாய், உருளை ஊட்டி 38 ரூபாய், கேரட் 72 ரூபாய், பீட்ரூட் 62 ரூபாய், பீன்ஸ் 46 ரூபாய், முட்டைக்கோஸ் 14 ரூபாய், மிளகாய் 45 ரூபாய், சௌச்சௌ 24 ரூபாய், காலிஃப்ளவர் 25 ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி ஈரோடு சம்பத் நகர் உழவர் சந்தையில் விற்பனையாகிற காய்கறி விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.